இந்த ஆடியோ லான்ச் ப்ரொமோஷன் இந்த ஸ்டேஜில் பேசக்கூடிய பேச்சு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க விளம்பரத்துக்காக தான்.
ரெண்டு இட்லிக்கு மேலே சாப்பிட முடியுமா அப்படிம்பாரு. அதுக்காக ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா நீங்கள் படம் பண்ணுவீங்களா? ஒருத்தர் வந்து நமக்கு ப்ரீச் பண்ணுறாரு அப்படின்னா அவர் முதல்ல அதை சரியாக இருக்காராங்கிறது தானே முதல் கேள்வியாக இருக்குது. தலைவரே சொல்லிட்டாரா, நம்ம எதுக்குடா எந்திரிச்சு ஓடணும் அப்படிங்கிறத நினப்பான மாட்டாங்க. அவர் இந்த என்னை வாழ வைத்த தமிழ்நாடு, வாழ வைத்த தமிழ்நாடு, ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு, நீங்கள் என்ன திருப்பி கொடுத்தீங்க? இப்போ பிஸ்னஸ் இருக்கிறதே ஒரு அஞ்சாறு பேருக்கு தான். அநேகமாக தமிழ் சினிமாவில் பெரிய இயக்க தயாரிப்பாளர்கள் எல்லாருமே கதவை மூடிட்டாங்க. இப்போ அஜித் எல்லாம் பாருங்களேன், ஓடிடி சேட்டலைட்டு என்ன விலைக்கு போகுதோ அதை என் சம்பளமாக கொடுங்கன்னு.
ரஜினியெல்லாம் ஒரு காலகட்டங்களில் வெறும் ஒரு ரூபா வாங்கிட்டு அட்வான்ஸ் படம் பண்ணதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்களே சார்.
நிஜமாவே அவரை மாதிரி வந்து ஆரம்ப காலத்தில் இருந்த ஹீரோக்களே கிடையாது. திடீர்னு அண்மை காலமாக அவர் ரொம்ப டோட்டலாக மாறாரு. ஏன்னா அவர் அதை பண்ணுறாரு, இவர் இதை பண்ணுறாரு, நாம மட்டும் ஏன் சாமியாராக இருக்கணும்?
ம் லோகேஷ் கனகராஜ் ஒரு ஆள், அவருக்கு தெரியாமல் அது லீக் ஆகிருக்காது. ஸோ இதை வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்களே.
ஒரு முறை லோகேஷ் கனகராஜ் என்கிட்ட கேட்டார், எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம்னாரு. ஒரு நாள் ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் தமிழ் நடிகர்களுக்கு தான் ஈகோ ஜாஸ்தி. இவங்க ப்ரொமோஷனுக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஏன்னா அது பெரிய மரியாதை குறைவான செயல். அது
அட்டகத்தி தினேஷ் சினிமாக்குள்ள ஷைன் ஆக முடியாததுக்கான காரணம் அவர் பா ரஞ்சித்தோட பட்டறையிலேருந்து வந்தவர் அப்படிங்கிற ஒரு டேக் இருக்கே சார், அது உண்மையா சார்?
அது வந்து புதுசாக இப்போ கிரியேட் பண்ணி விட்டாங்க. அட்டகத்தி தினேஷுக்கு என்ன குறைங்கிறத நீங்கள் பார்க்கணும். நான் வந்து ரஞ்சித் பட்டுறேன் அதனால என்னை ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்கிறதுனால அர்த்தமே கிடையாது.
ம் ம்
இப்போ எடுத்த வரைக்கும் இழைச்சி இழைச்சி ரெடி பண்ணியிருக்காரு மகிழ் திருமேனி, அல்டிமேட்டாக இருக்குன்றாங்க.
ம்
தீபாவளின்னு பிளான் பண்ணாங்க, அது இப்போ கை நழுவி போயிடுச்சு. டிசம்பர்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
Globe three sixty presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ஆக்சுவலாக நிறைய சேனல்ஸில் போட்டு அடித்து துவைச்சிருப்பாங்க, கேட்டோடனே சிரிச்சிட்டீங்க. இருந்தாலும் தொடாமல் போக முடியாதுல்ல அந்த ஒரு இடத்துலனால இது வந்து என்னோட கேள்வி வேற மாதிரி இருக்க போகுது சார். தொடர்ந்து நம்ம வந்து எல்லா ஆடியோ லான்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மகிட்ட ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். இந்த ஆடியோ லான்ச் ப்ரொமோஷன் இந்த ஸ்டேஜில் பேசக்கூடிய பேச்சு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க விளம்பரத்துக்காக தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம். இந்த ஒரு இடத்துல rajini அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. தலைவர்னு சொல்கிறது உங்களுக்கு பெரிய ஈடுபாடு இருக்காது, அதனால வந்து rajini அவர்களோட ஸ்பீச் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அந்த காக்கா கழுகு கதையெல்லாம் ஒரு பக்கம் விட்டுட்டாரு. அவரோட பேச்சில் வந்து இந்த டிமோட்டிவேட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இப்போ எல்லாம் அண்டர்லைன் பண்ணுறாங்க. அவர் சம்பாரிச்சிட்டதுனால காசு பணம்லாம் பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் வருதுல, இது அடுத்த ஜெனரேஷனில் இருக்க யங்ஸ்டர்ஸ் எப்படி சார் இன்ஸ்பயர் பண்ணும்?
இல்லை அது இந்த மேடையில் மட்டும் இல்லை, அவர் தொடர்ந்து பல மேடைகளில் அதை சொல்லிக்கிட்டே இருக்கார். என்னத்தை சம்பாரிச்சு என்ன இருக்குது? முருகதாஸ் சொல்லுவார், ரெண்டு இட்லிக்கு மேலே சாப்பிட முடியுமா அப்படிம்பாரு.
ம்
அதுக்காக ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா நீங்கள் படம் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்களா? ரெண்டு லட்ச ரூபா குறைஞ்சா கூட பண்ண மாட்டார் சொன்ன சம்பளத்தில். இப்போ இந்த தத்துவமாக பேசுகிற எல்லாருமே தன் வாழ்க்கையில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் இங்கே பார்க்கணும்.
ம். சரிங்க சார்.
இப்போ ஒருத்தர் வந்து நமக்கு ப்ரீச் பண்ணுறாரு அப்படின்னா அவர் முதல்ல அதை சரி அந்த விஷயத்தில் சரியாக இருக்காராங்கிறது தானே முதல் கேள்வியாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கோடியை ரொம்ப சாதாரணமாக சம்பாரித்து வச்சுட்டு இந்த மாதிரி சொல்லும் பொழுது ரஜினியை பின்பற்றுகிற பல லட்சக்கணக்கானவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்?
ம்.
தலைவரே சொல்லிட்டாரா, நம்ம எதுக்குடா எந்திரிச்சு ஓடணும் அப்படிங்கிறத நினப்பான மாட்டேன்.
ம். கண்டிப்பாக சார்.
அப்போ அவனுக்குள்ளேயே ஒரு விரக்தி வருதோ அல்லது வந்து போதுங்கிற எண்ணம் வருதோ அவன் லைஃப் அவன் தலைமுறையாக காலியாயிடும்.
ம்.
இன்றைக்கி வந்து என்ன சந்தர்ப்பம் கிடைக்கும்போது சம்பாரிச்சுக்கங்கிறது தான் மிக முக்கியமான விஷயமா இருக்குது.
ஆமாம் சார்.
ஏன்னா இன்றைக்கி ஓ கவர்மெண்ட் வந்து பென்ஷன் கொடுக்கறதில்ல, அந்த ஸ்கீமை நிறுத்திட்டாங்க.
ம். ஆமாம்.
இப்போ நீ வயதான காலத்தில் ஒரு அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே நீ வீட்டில் இருக்கும் பொழுது உன் சேமிப்பு மட்டும்தான் உனக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ நீ இப்போ ஓடணும், ஓடினா தான் உன்னால் சம்பாதிக்க. இதைத்தானே ஒரு ஒருத்தர் சொல்லணும் ஒவ்வொருத்தர்ட்டையும்.
ம். ஆமாம்.
ரஜினியை பொறுத்தளவுக்கு தன்னோடு நடிப்பவர்களுக்கு அந்த அட்வைஸ் அவர் பண்ணுவார். இப்போ செந்தில்லாம் இன்றைக்கி சாலிகிராமம் வடபழனி பகுதியில் ஏராளமான சொத்துக்களை வாங்கி போட்டிருக்காருன்னா அது காரணம் rajini தான். சம்பாரித்து சம்பாரித்து செலவு பண்ணாத, நீ இடம் வாங்கு, இங்கே வாங்கு, அங்கே வாங்குன்னு அவரை போட்டு வற்புறுத்தி பல இடங்களை வாங்க வச்சவர் rajini.
ம். சரிங்க.
அன்னைக்கு இதெல்லாம் வந்து வயல்காடாக கிடந்துச்சு, அன்னைக்கு இங்கெல்லாம் சீண்ட ஆள் கிடையாது. ஆனால் அன்னைக்கு மோட்டிவேட் பண்ணி வாங்க வச்சு இன்றைக்கி அதெல்லாம் கோடிக்கணக்கான சொத்தை செந்திலுக்கு இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு அவர் சில அட்வைஸை பண்ணுறாரு. மேடையில் ஏறிட்டார் ரொம்ப பொதுவாக, என்ன வாழ்க்கையில் என்ன இருக்குது, என்ன சம்பாரிச்சு என்ன இருக்குது, ஒன்றும் கிடையாது, படுத்தா வந்து தூக்கம் நிம்மதியாக வரணும், இதுதான் வாழ்க்கை, இப்படிலாம் பேசுனீங்கன்னா என்ன நினைப்பான்?
ம்.
ஸோ அது வேண்டாங்கிறேன் நான். மோட்டிவேட் பண்ணுங்கள், ஓடுறா, வாழ்க்கை முழுக்க ஓடுறா, சம்பாரிடா, ஹாப்பியாக இருடா, என்ஜாய் பண்ணுறா இந்த உலகத்தை. ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் போங்க. ஒரு நாலு முழை வேட்டியை கட்டி ஒரு குச்சை ஊனிக்கிட்டே ஒரு போகிறாரு, பார்க்க வந்து அடடா எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார், இவ்வளோ எளிமையாக இருக்கேன்னு தோணுது.
ஆமாம்.
அதெல்லாம் ஓகே.
ம்.
நீங்கள் சம்பாரித்து வச்சுட்டீங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களால் போய் ஐம்பது நாள் இல்லை நூறு நாள் கூட அங்கே இருக்க முடியும். ஆனால் நம்மளால் நாலு நாள் வெளியூரில் இருக்க முடியுமா?
முடியாது சார்.
இங்கே வந்து பொழப்ப பார்த்தா தான் குடும்பம் இருக்குல்ல.
கண்டிப்பாக.
அப்போ இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் நீங்கள் மோட்டிவேட் பண்ணணுமே தவிர சம்பாரித்து கோடி கோடியாக வச்சுக்கிட்டு எந்த கருத்து சொன்னாலும் அது எடுபடாது.
ம். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல எனக்கு கேள்வியே ஒன்று இருக்குது சார். பொதுவாகவே rajini அவர்கள் மீது ஒரு குற்றம் வைப்பாங்க, அவர் வந்து சினிமாவுக்கு எதுவுமே பண்ணதில்லை. அண்மையில் கூட நான் பார்த்துருப்போம், அந்த நடிகர் சங்க கட்டடம் கட்டுறதுக்கு எல்லாரும் ஒரு கோடி கொடுத்தாங்க. ஆனால் rajini என்ன சொன்னார்னா, நான் ஒரு நாடகம் நடிச்சு தரேன், இல்லைனா என்னை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்கன்னு தான் சொன்னாரே தவிர அவர் சைட்லேருந்து எதுவும் சோர்ஸ் ஆஃப் மணி அப்படிங்கிறது ஒரு பக்கம் போகலை. இல்லை, அப்போ நடிகர் சங்கத்துக்கே காசு கொடுக்காதவர் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்களே சார்.
அதாவது இங்கே யாரை ரோல் மாடலாக நம்ம ஆட்கள் வச்சுருக்காங்கன்னா இந்த மாதிரி ஆட்களை தான் வச்சுருக்காங்க. இது உங்கள் சங்கம். இப்போ கமல் கொடுக்குறாரு, விஜய் கொடுக்குறாரு, இன்னும் பல பேர் இங்கே வந்து அவங்க சக்திக்கு ஏற்ப கொடுக்குறாங்க. சிவகார்த்திகேயன் வந்து ஐம்பது லட்ச ரூபா கொடுக்குறாரு, அவர் சக்திக்கு ஏற்ப ஒரு தொகையை கொடுக்குறாரு.
ஆமாம் சார்.
அப்போ நீங்கள் உங்களை அப்படியே பார்க்குறேன், rajini சார் வந்தார் அது இப்படி தான் பார்க்குறாங்க நடிகர்களே.
ம் ம்
பக்கத்தில் இன்னொரு ஃபோட்டோ எடுத்துக்க முடியுமான்னு சிவகார்த்திகேயன் மாதிரி ஆட்கள் தான் தவிக்கிறாங்க. அப்போ நீங்கள் அந்த இடத்துல இருக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அவர் ஒரு கோடி தராரா, நான் அஞ்சு கோடி தரேன்னு தானே சொல்லணும். அப்போ தானே நீங்கள் வெளியில் வந்து கம்பீரமாக ஒரு விஷயத்தை பேச முடியும். அப்படி நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? இல்லையே.
ம்
பல விஷயங்கள்ல நான் இப்போவும் சொல்கிறேன், அவர் இந்த என்னை வாழ வைத்த தமிழ்நாடு, வாழ வைத்த தமிழ்நாடு, ஒரு ரூபா ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தான் எல்லாமே சொல்கிறீங்கல்ல.
கொடுத்தது. ஆமாம் சார்.
நீங்கள் என்ன திருப்பி கொடுத்தீங்க? ஒரு பவுன் தங்க காசு அது உங்களுக்கு கொடுத்துருச்சு, நீங்கள் நூறு பவுனாக என்ன கொடுத்தீங்கிறது தானே கேள்வியாக இருக்குது. அது அது செய்யலையே அவர்.
வடிவேலு டெம்ப்ளேட் ஒன்று இருக்கு சார், காசு இல்லைப்பா அப்படின்னு அந்த ஒரு விஷயம் இருக்கு சார். இப்போ அவர் ஸ்டேஜில் வந்து தாசை ஞானவேலை வந்து புகழ்ந்து பேசியிருப்பார். எனக்கு அங்கே என்ன ஒரு கேள்வி இருந்தது அப்படின்னா, ஓகே இப்போ உங்களை வச்சு ஒரு படம் எடுத்துட்டா நீங்கள் வந்து புகழ்ந்து பேசிட்டீங்க. இன்னொரு பக்கம் டான் பட இயக்குனர் சிபி அவர் ஒரு பக்கம் இருக்கார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் எடுக்கக்கூடிய இயக்குனர். இவங்க இரண்டு பேருமே இத்தனை வருடம் காலதாமதம் பண்ணதே rajini அவர்களுக்காக காத்திருந்தது சார். அந்த ஒரு குற்ற உணர்ச்சி வேணும்ல சார்?
அது அவங்க ரெண்டு பேரும் இந்த விழாவை பார்க்கும்போது என்னவா பார்த்துருப்பாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க பார்வையில் இருந்தால் இதை நம்ம பார்க்கணும்.
ஆமாம் சார்.
நிச்சயமாக வந்து ஃபால்ஸ் ஸ்கோப்பு எப்போவுமே கொடுக்கக்கூடாது.
ம்
இப்போ அவங்கெல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிற இயக்குனர்கள்.
இளம் வயது இயக்குனர்கள் வேறு.
ஆமாம், ஒரு ஒரு வாக்குறுதி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதில் நிற்கணும். நான் வந்து வாக்குறுதி கொடுத்துட்டேன்ப்பா, மாற மாட்டேன் அப்படி நீங்கள் நெல் நெல்சன் விஷயத்தில் நடந்துச்சே அப்படின்னு கேட்கலாம்.
ம் ம்
இப்போ பீஸ்ட்டு ஓடலன்னொன்னே நினச்சிருந்தா நெல்சன் அவர் தூக்கியிருக்கலாம் வேணான்ட்டு.
ஆமாம் சார்.
ஆனால் அன்னைக்கு நின்னாருன்னா அன்னைக்கு சூழ்நிலைக்கு அவர் செஞ்சிட்டாரு. ஆனால் பொதுவான விதி என்ன, நம்மளை நம்பி வந்தாங்க, நாம் ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தோம் படம் பண்ணுறோம்னு, திடீர்னு வந்து வேணாம் அப்படின்னு சொன்னால் அவர் என்ன ஆவார்?
ம்
இப்போ வெளியில் இப்போ சினிமா இண்டஸ்ட்ரி இருக்க ரொம்ப சின்ன வட்டம், அங்கே என்ன நடக்குதுங்கிறது இவனுக்கு தெரியும்.
சரிங்க சார்.
அப்போது ஒரு சாதாரண நடிகர் இவர் வேணான்னு வெளியில் அனுப்பிட்டாலே ஆயிரம் சந்தேகத்தோடு பார்ப்பான்.
ம்
இவர் ஏற்கனவே பண்ண படம் இவர் பண்ணது இல்லையோ, இவர் அசோசியேட்டை வச்சு பண்ணிவிட்டு இவர் பேரை போட்டுக்கிட்டாரோ, இவ்வளோ சந்தேகப்படுவான். rajini மாதிரி ஒரு நடிகர் வந்து வீட்டில் உட்கார வச்சு கதையை கேட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அது கொஞ்சம் ட்ராவல் ஆகி திடீர்னு ஒரு கட்டத்தில் இவர் வேணான்னு பிரேக் பண்ணுறது இருக்குல்ல, ஆயிரம் சந்தேகம் வரும் அந்த டைரக்டர் மேலே. இவரை சேர்க்கறதா வேணாமா, இவரை வச்சுக்கிட்டா பிரச்சனை ஆயிருமா, ரஜினிகிட்டே போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டான், இவ்வளோ கதை இருக்கும்.
ம்
அப்போ இதை மீறி அவங்க ஒரு படம் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய சவால். இப்போ இவர் போகிற போக்கில் போயிட்டு வாங்க அப்படிங்கிறது வந்து நிஜமாக பரிதாபத்துக்குரிய விஷயம்.
ம் இப்போ சார் இந்த மாதிரி இயக்குனர்கள் எல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணவர் லால் சலாம்லாம் நடிச்சாரே சார்.
இல்லைங்க, அது மகளுக்கான கடமை இல்லையா?
ம்
இப்போ அவங்க வந்து ஏற்கனவே ஒரு தீராத மன உளைச்சலில் இருக்காங்க. அந்த தனுஷோடு பிரச்சனை வந்து குடும்பத்தில் ஒரு பிரச்சனை.
ஆமாம்.
இப்போ அவங்க எப்படியாவது தன்னை நிலைநிறுத்தணும்னு நினைக்கும் பொழுது ஒரு அப்பாவாக செய்ய வேண்டிய கடமை அது. அதை வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது.
ம்.
ஒரு அப்பா என்ன செய்வாரோ அதை செஞ்சுட்டார் அவர்.
இப்போ சார் நான் வந்து சாரி சார், வேட்டையன்லேருந்து நான் முதல்ல எஸ்கேப் ஆயிடுறேன்.
ம் ம் நல்லது நல்லது நல்லது.
ஏன்னா நீங்கள் அதை பேசி ரொம்ப ரொம்ப டயர்ட் ஆயிருப்பீங்க. இப்போ என்னோட கேள்வி என்ன, அந்த சம்பளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சார். விஜய் வந்து அடுத்த படத்துக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்க போகிறதா அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அஜித்தும் தன்னோட சம்பளத்தை உயர்த்துறதா ஒரு பக்கம் தகவல் வந்திருக்கு. கமல்ஹாசன் அவர்களும் அவரோட ஓன் ப்ரொடக்ஷனாக இருந்தாலுமே அவரோட சேலரியை ஏற்றுறாங்க அப்படின்னு. இப்போ டாப்பில் இருக்க நாலு ஹீரோஸுமே சேலரியை ஏற்றுறாங்க அப்படின்றப்போ இப்போ கரெக்டாக அந்த குறிப்பிட்ட அந்த லாபம்ன்றது எந்த ஒரு படங்களுக்கும் வர்றதில்ல, அது நமக்கே தெரியும். அந்த ஒரு கட்டத்தில் அடுத்து இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது, இதுக்கு ஒரு காரணமாக அமையுது இல்லை சார்?
ஆமாங்க, இப்போ தயாரிப்பாளர் சங்கம் இது குறித்து தான் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சம்பள உயர்வுங்கிறது ரொம்ப தாறுமாறாக போயிட்டுருக்கு.
ஓகே.
இப்போ பிஸ்னஸ் இருக்கிறதே ஒரு அஞ்சாறு பேருக்கு தான்.
ம்.
இந்த அஞ்சாறு பேரும் நீங்கள் வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சம்பளத்தை உயர்த்தினாங்கன்னா இந்த தொழில் செய்கிறதுலே அர்த்தம் இல்லாமல் போயிடும். தயாரிப்பாளர் எதுக்கு பத்து இடத்துல கடன் வாங்கிட்டு வந்து இங்கே போடுறாருன்னா அதில் ஒரு பத்து பைசா லாபம் கிடைச்சிடாதாங்கிறது தான்.
ம். ம்.
அந்த பத்து பைசாவை என்கிட்ட கொடுன்னா அப்போ அந்த தொழிலை எதுக்கு பண்ணணும்?
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைக்கு அநேக தயாரிப்பாளர்கள் வந்துட்டாங்க.
ம்.
அநேகமாக தமிழ் சினிமாவில் பெரிய இயக்க தயாரிப்பாளர்கள் எல்லாருமே கதவை மூடிட்டாங்க. அதனால தான் இவங்க வேறு மாநிலத்துக்கு போகிறாங்க.
ம்.
அங்கேருந்து ஒரு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வருது, ஒரு கேவிஎன் வருது. எல்லாமே என்ன காரணம் அப்படின்னா இதுதான். இப்போ அவங்களுக்கு மட்டும் எப்படி காசு வரும்? இப்போ இங்கே படம் எடுத்து நீங்கள் பணம் போட்டிங்கன்னா லாஸுங்கிறீங்க.
ம்.
அப்போ அங்கேருந்து வர்றவங்க மட்டும் இவ்வளோ கொடுக்குறாங்களே எப்படின்னா அவங்க சொந்த பணத்தை வச்சுட்டு வராங்க, இவங்க வட்டிக்கு வாங்குறாங்க. இன்னொன்று, இப்போ தெலுங்கு படத்தை பொறுத்தளவுக்கு என்ன நடக்குதுன்னா, இங்கே ஒரு சின்ன தொகையை அட்வான்ஸ் கொடுத்துட்டு படத்தை எடுத்துடலாம்.
ஆமாம் சார்.
படம் முடிகிற வரைக்கும் அவங்க நடுவில் சம்பளம் கேட்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் இங்கே எப்படின்னா ஐம்பது சதவீத பணத்தை நீங்கள் முன்னாடியே கொடுத்துடணும். கொடுத்துட்டு பேலன்ஸாக ஷெட்யூல் ஷெட்யூலாக கொடுத்துடணும். அவங்க டப்பிங் பேசும்போது அவங்க முழு சம்பளத்தையும் நீங்கள் கொடுத்து முடிச்சிருக்கணும். இது ஆந்திராவில் இல்லை. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு பெரிய வட்டி காசு தனியாக போகிறதில்ல, ரொம்ப அழகாக எடுத்துடுறாங்க.
போகிறது.
இன்னொன்று, அங்கே இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் பிக் ஷாட்டாக இருக்காங்க, சொந்த பணம் போடுறாங்க.
ம்.
இங்கே தமிழில் வந்து சொந்த பணம் போடுற தயாரிப்பாளர்கள்ங்கிறவங்க ரொம்ப கம்மி தான். இப்போ ஏஜிஎஸ் மாதிரி, சன் பிக்சர்ஸ் மாதிரி கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க.
ம். சரிங்க சார்.
மற்ற எல்லாருமே ஆல்மோஸ்ட் வெளியில் வாங்கி தான் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கும்போது இவங்க வந்து எங்கெல்லாம் பிஸ்னஸ் ஓப்பன் ஆகுதோ, இப்போ ஒரு காலத்தில் வந்து சேட்டலைட் இருந்துச்சு, ஓடிடின்னு ஒன்று கிடையாது.
ம். ம். ஆமாம் சார்.
இப்போ இந்த ஓடிடின்னு ஒரு பிஸ்னஸ் வந்தோடனே இவங்க முடிச்சுக்கிறாங்க, ஐயோ நம்ம பேரை சொல்லி இன்னொன்று தனியாக விற்கிறான் அவன், போடு அதையும் சேர்த்து அப்படின்ட்டு அந்த பணத்தையும் என் சம்பளமாக கொடுன்னு கேட்குறாங்க. இப்போ அஜித்தெல்லாம் பாருங்களேன், ஓடிடி சேட்டலைட்டு சம் என்ன விலைக்கு போகுதோ அதை என் சம்பளமாக கொடுங்கன்றார். இது வரைக்கும் ஒரு சம்பளமாக வாங்கினவங்க இப்போ ஓடிடி சேட்டலைட்டு ஒரு பெரிய விலைக்கு போகுதுன்னொன்னே அதை சம்பளமாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து தயாரிப்பாளருங்கிறவர் சம்பாரிச்சிடவே கூடாது நம்மளை வச்சு, நம்மளை படம் எடுக்க வந்தவர் தான் அவர், அதோட அவர் வேலை முடிஞ்சுதுன்னு ஒரு மனநிலை வருது பாருங்கள்.
ஆமாம் சார்.
அதுதான் வந்து மிக மிக சுயநலமிக்க கூட்டமாக இங்கே இருக்குது.
ம்.
அது தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் இங்கே அப்படி தான் இருக்காங்க
இப்போ சார் ஒரு ஒரு ஆக்டருமே சேலரி வந்து ஒரு ஒரு பேசிஸில் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட சொல்ல போனால் விஜயெல்லாம் ஃபஸ்ட்டு சேலரி ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அஜித் அஜித்தும் ஆல்மோஸ்ட் அப்படி தான் அப்படின்ற பட்சத்தில் ரஜினியெல்லாம் ஒரு காலகட்டங்களில் வெறும் ஒரு ரூபா வாங்கிட்டு அட்வான்ஸ் படம் பண்ணதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்களே சார்.
எல்லாருமே ஆல்மோஸ்ட். அந்த காலத்தில் அவர் பண்ணார்.
ம்.
நிஜமாகவே அவரை மாதிரி வந்து ஆரம்ப காலத்தில் இருந்த ஹீரோக்களே கிடையாது. ரொம்ப ஒரு ஒரு ஒருத்தர் மேலே அவ்வளோ மரியாதையை வச்சுருப்பார். முதலாளின்னு தான் கூப்பிடுவார். தயார் கேஆர்ஜி எல்லாம் முதலாளின்னு தான் கூப்பிடுவார். ஏவிஎம் சரவணனும் முதலாளின்னு தான் கூப்பிடுவார். ஸோ அந்த அளவுக்கு இப்போவும் வந்து நெல்சன் என்ன சொல்கிறாரு, நான் வந்து அவர் எந்திரிச்சு நிற்கிறாருங்கிறாரு.
ஆமாம்.
ரொம்ப பயமாக இருக்குது, என்னடா இவ்வளோ பெரிய ஒரு தமிழ் சினிமாவின் சக்கரவர்த்தி அவர், நேற்று வந்த பையன் எந்திரிச்சு நிற்கிறாருன்னா அவர் தொழிலுக்கு கொடுக்குற மரியாதை அப்படி தான் அவர் வந்து இருக்கார்.
ம் ம்
ஆனால் திடீர்னு அண்மை காலமாக அவர் ரொம்ப டோட்டலாக மாறுறாரு. ஏன்னா அவர் அதை பண்ணுறாரு, இவர் இதை பண்ணுறாரு, நாம மட்டும் ஏன் சாமியாராக இருக்கணும், வா நானும் அதை பண்ணுறேங்கிறது.
ம் ஆ
ஸோ அதனால் கெடுத்த பெருமை வந்து விஜய் அஜித் மாதிரி ஆட்களுக்கு தான் உண்டு.
உண்டு. இப்போ சார் இந்த ஒரு விஷயங்களை தொடர்ந்து பேசும்போது லோகேஷ் கனகராஜை பற்றி சொல்லணும். என்ன அப்படின்னா, அவர் கூலி ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு. அந்த சீக்வன்ஸ் லீக் ஆச்சு. அது குறித்து பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸ் வலைதளத்தில் ரொம்ப சோகமாலாம் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் பேசுகிறாங்க சார், சினிமாக்குள்ளே இருக்கவங்களும் என்ன பேசுகிறாங்கன்னா, இது one of the marketing strategy in Lokesh Kanagaraj அப்படின்றாங்க. இது மாதிரி தான் வந்து விக்ரம் படம் எடுக்கும்போது லோ அந்த இது இருக்குல்ல சார், சூர்யாவோட போர்ஷன், அதையும் ஒரு பக்கம் வந்து லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து திரும்ப லோகேஷ் தான் சேடாக போஸ்ட் பண்ணுறாரு.
ம்
ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய டேரக்டர்களில் ரொம்ப மார்க்காக இருக்கக்கூடிய டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் ஒரு ஆள். அவருக்கு தெரியாமல் அது லீக் ஆகிருக்காது. ஸோ இதை வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்களே சார்.
இல்லை, அவ்வளோ அவசியம் இல்லை. இவ்வளோ முன்னாடி அதை மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம்
ஒன்று, நீங்கள் ரிலீஸ் டைமில் ஒன்று கசிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது.
சரிங்க சார்.
ரொம்ப பிகினிங் ஸ்டேஜ் இங்கே பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே.
ம்
நிஜமாகவே ஒருத்தர் திருடி வெளியிட்டது தான் அது.
ஆ
அது அனுமதி இல்லாமல் எடுத்த எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜ் தான் அது. அது வந்து லோகேஷ் கனகராஜ் நிஜமாக ரொம்ப ஃபீல் பண்ணி போடுறாரு.
சரி.
அந்த வழி உள்ளபடியே நம்ம வந்து அதை பார்க்கணும். என்னென்னா இப்போ நாங்கள் கூட வந்து முன்னாடியே சொல்லிடுறோம், இப்போ இந்த படத்தில் இவர் இருக்கார், அந்த படத்தில் அவர் நடிக்கிறாரு, இந்த படத்தோட டைட்டில் இதுதான்.
ம்
இப்போ இட்லி கடைன்னு ஒரு டைட்டில் சொன்னோம்.
ஆமாம் சார்.
நம்ம பல டைட்டில் சொல்லி, வலிமை டைட்டில் நம்ம சொன்னோம், அண்ணாத்த டைட்டில் சொன்னோம், மாஸ்டர் டைட்டில் நம்ம சொன்னோம்.
ம் சரி, பிரேக் பண்ணிடுறோம்.
இதுமாதிரி பல இதாக வந்து நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். அது வந்து ஒரு முறை லோகேஷ் கனகராஜ் என்கிட்ட கேட்டார், எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம்னாரு. ஒரு நாள் எங்கேயோ வழியில் ஒரு இதில் ஒரு ஹோட்டலில் பார்த்துட்டு அப்போ சொன்னார், சார் எல்லாத்தையும் நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ நாங்கள் எதை தான் சார் சொல்கிறது அப்படின்னு அவர் கேட்டார்.
ஆமாம். சரிங்க சார். ம்
ஸோ அது மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம், இது வேறு.
சரி. ம்
ஆனால் நீங்கள் அப்படியே ஒரு ஃபுட்டேஜை கண்ணுக்கு எதுக்க கொடுக்கும் பொழுது அது எவ்வளோ பெரிய கொடுமை. இப்போ இந்த படத்தில் இரநூத்தம்பது பேர் ஒரு காட்சியில் வர்றாங்க, ரெண்டாயிரம் பேர் ஒரு காட்சியில் வந்து டான்ஸ் ஆடுறாங்கங்கிறது செய்தி.
ம்
அதை நம்ம முன்னாடியே சொல்லலாம். அதை அப்படியே கொண்டு வந்து காமிச்சா அவன் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவனுக்கு என்ன வரும்? ஸோ இதுதான் வந்து இதில் இருக்கிற பெரிய குறை.
ஓகே சார்.
நிஜமாக ரொம்ப வருத்தம் தான் அவர் அப்படி பண்ணது. ஆனால் இது தவிர்க்கலாம்.
ம்
ஏன்னா இதே லோகேஷ் கனகராஜ் படத்தில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு லியோ சமயத்தில் இல்லையா?
ஆமாம்.
அப்போ அது யார் சம்மந்தப்பட்ட நபர் யாருன்னு கண்டுபிடிச்சி அவரை வெளியேற்றுனாங்க. அன்னைக்கு பாதுகாப்புக்கு இருந்த எல்லா ஜிம்பாய்ஸையும் தூக்கி ஒரேடியாக வேற விஜய் வெளில அனுப்புனார்.
ம் ஆமாம்.
அனுப்பிட்டு வேற ஒரு செக்யூரிட்டி சிஸ்டத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டார். ஸோ அந்த அளவுக்கு அதிரடியாக அன்றைக்கி பண்ணீங்கல்ல.
ம்
இப்போ தவறுகள்லேருந்து தானே பாடம் கற்றுக்கணும்.
Okay sir.
இப்போ இந்த முறை என்ன பண்ணியிருக்கணும், செல்போனை யாரும் செட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வராதீங்க, எல்லாத்தையும் வெளியில் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை வராது இல்லை.
எடுத்துகிட்டு வராதீங்க. ம். ஆனால் விக்ரம் படத்துக்கு இது மாதிரி இருந்ததாமே சார். கமல் சார் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாராம், உள்ள வந்து மொபைல் ஃபோன்ஸ்லேருந்து எந்த ஒயர்லெஸ் டிவைஸுமே not allowed, உனக்கு ஒன்லி வாக்கி டாக்கி தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார் போல சார்.
ஆமாம்
அப்போ
ஆமாம், அதில் கவனமாக இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ராஜமௌலி படத்துல அதை ஃபாலோ பண்ணாங்களே, பாகுபலி.
பாகுபலிலாம் சார்.
அதுக்கப்புறம் இந்த இந்த படம் பண்ணார். நீங்கள் பா இது இல்லைன்னா வேறு வழி இல்லை அப்படின்னு ஒரு முடிவு வந்ததுன்னா இதைத்தானே நீங்கள் செஞ்சுருக்கணும். தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிறதுல என்ன பிரயோஜனம்?
இப்போ சார் நம்ம வேட்டையன் பிரிவியூ பார்த்துருப்போம், இன்னொரு பக்கம் அந்த கூலி படத்தோட கேஸ்டிங்கையும் பார்த்துருப்போம். இரண்டு இடங்களையுமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஸ்டேட்லேருந்து நிறைய ஆக்டர்ஸ் எடுத்து போடுறாங்க. இது வந்து ஒரு பக்கம் கதைக்கான முக்கியத்துவத்தை தாண்டி வேறு ஸ்டேட்டில் படம் போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸை மட்டும் கோரா வச்சிருக்காங்க. ஸோ அந்த இடங்கள்லேயே அஸ் அ டைரக்டராகவே இவங்க ஒரு பக்கம் வந்து அவங்களோட நிலைப்பாடை விட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்?
இல்லை, அது விட்டு கொடுக்குறதா எடுத்துக்க முடியாது. நீங்கள் இன்றைக்கி கொடுக்குற சம்பளம் இருக்குல்லங்க.
ம்.
ஒரு காலத்தில் rajini வந்து ஐம்பது கோடி வாங்கிட்டு நாற்பது கோடி வாங்கிட்டு நடித்தார்.
சரி.
இன்றைக்கி திடீர்னு ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு கோடி இரநூறு கோடி அவரும் கேட்க ஆரம்பிச்சிட்டார்ல.
ம்.
இப்போ இந்த பணத்தை எங்கேருந்து எடுப்பீங்க? அப்போ அந்தந்த மாநிலத்திலேருந்து ஒவ்வொருத்தராக உள்ளே இறக்கி அப்படி பண்ணால் தான் அங்கே அந்த படம் நல்லா ஓடும். அப்புறம் ஓடிடியில் வரும்பொழுது அங்கங்கே இருக்கிற அந்த மாநில மக்கள் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்குது.
ம்.
ஸோ இதனால் வந்து உள்ளே கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. இது வேறு வழி இல்லை. அவங்க அதிக சம்பளம் கேட்கும்போது அதிகப்படியான விஷயங்களும் வைக்க வேண்டியதாக இருக்குது.
ஏன்னா சார் இந்த கேள்வி வர்றதுக்கே ரீசன் என்னவா இருக்குன்னா, அவங்க தான் நம்ம இண்டஸ்ட்ரியில வந்து நடிக்கிறாங்களே தவிர நம்ம யா நம்ம யாருமே வேறு இண்டஸ்ட்ரியில் போய் நடிக்கிறது இல்லை. சொல்லப்போனாலும் நம்ம rajini அவர்கள் லாஸ்ட் அந்த ராவன் படத்தில் ஒரு கேமியோ பண்ணியிருப்பாரு ஹிந்தியில். அதை தாண்டி அதுக்கப்புறம் எங்கப்பா rajini போனார்னா rajini இந்திய இண்டஸ்ட்ரிக்கு போகல.
ம்
மலையாள சினிமாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பியூராக மலையாளம் ஆர்டிஸ்ட் மட்டும் தான் இருப்பாங்க, தமிழ் ஆர்டிஸ்ட் அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. மஞ்சுமல் பாய்ஸில் கூட இங்கே கொடைக்கானல் அப்படின்னு எடுக்கப்பட்டதுனால தான் ஒரு சில தமிழ் ஆக்டர்ஸுமே அதில் இருக்காங்க. அந்த ஜார்ஜ் மரியம் போல ஒரு சில ஆட்கள் இருக்காங்களே தவிர தமிழ்லேருந்து வேறு யாருமே மற்ற லாங்குவேஜில் ஹையர் பண்ண மாட்டேங்கிறாங்க சார்.
ம்
அது எப்படி சார் அது?
இல்லை, பெரிய நடிகர்கள் தான் நம்ம பேசணும். இப்போ மோகன்லால் இங்கே வராரு, சிவராஜ்குமார் இங்கே வராரு, அப்படி தான் நம்ம அதை பேசுகிறோம்.
ம். ஆமாம், இங்கே வர. ம்.
அதுதான் பிஸ்னஸுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஜார்ஜ் மரியன்லாம் போய் எந்த வகையிலையும் பிஸ்னஸில் பிரயோஜனம் இல்லை.
ம்.
இப்போ அங்கே ஒரு ஜார்ஜ் மரியான் இருப்பார்ல, அவர் இங்கே வந்து என்ன பயன்?
அதுவும் தமிழுக்காக எடுக்கிறோம். ஆமாம்.
அப்படி ஒன்றும் கிடையாது.
சரிங்க.
பெரிய நடிகர்கள் வரும்பொழுது அது பிஸ்னஸாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ம்.
அதுதான் இப்போ இந்த உங்கள் விஷயத்திலே வர்றேனே. இப்போ சின்ன நடிகர்கள் பண்ணுறாங்க, பெரிய நடிகர்கள் ஏன் பண்ணலன்னா இவங்களுக்கு இருக்கிற ஈகோ.
சரிங்க சார்.
நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் தமிழ் நடிகர்களுக்கு தான் ஈகோ ஜாஸ்தி.
ம்.
இவங்க ப்ரொமோஷனுக்கெல்லாம் வரமாட்டாங்க.
ஆமாம்
ஏன்னா அது பெரிய மரியாதை குறைவான செயல். அது அது நான் எப்படி வருவேன்பாங்க. ஆனால் அவங்க வருவாங்க. அவங்க அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்து வந்துடுவாங்க.
ஆமாம். சிவராஜ்குமார்லாம் வந்துடுவார் சார். ம்.
அவங்க படத்துக்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க தயாராக இருக்காங்க. ஆனால் நம்ம ஏன் பண்ண மாட்டேங்கிறோம்? ஈகோ. இதுதான் காரணம். இதனால தான் இவங்களை வச்சு அங்கே அவங்க படம் எடுக்கிறது இல்லை, வேற ஒன்றும் காரணம் கிடையாது.
ம். பொதுவாகவே சார் நம்ம ஆக்டர்ஸ் நிறைய பேருக்கு நீங்கள் சொன்ன அந்த ஈகோன்றதுனால இந்த ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த ஸ்க்ரீன் ஷேர் அப்படின்னு சொல்லுவோம், அந்த திரையை வந்து பங்கிட்டு சொல்லப்போனால் லியோவில் கூட அர்ஜுன் அவர்களுக்கு தான் நிறையா கேரக்டர் அண்ட் ரோல் ரொம்ப டியூரேஷன் இருந்தது. ஆனால் ஒரு சில கிளாஷ்னால அதை வந்து கட் பண்ணப்பட்டதெல்லாம் சொல்லப்பட்டு சைமால கூட பெஸ்ட் ஆக்டர் வில்லனுக்கு அவார்டு வாங்கியிருக்காரு அர்ஜுன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இல்லை, சைமா அவார்டு அது வேறு மாதிரி மாறிடுச்சு. இப்போ அதை அதெல்லாம் வந்து ஜென்யூனாக கொடுக்கப்படுகிற அவார்டாக இல்லை.
ஓகே சார், ஏன்னா வந்து கேள்வியே அதனால தான் சார் இருந்தது. இந்த முறை சைமா அவார்டுகள் வந்து சிறந்த படத்து சிறந்த ஹீரோக்கான விருது வந்து சிவகார்த்திகேயனுக்கும் பெஸ்ட் வில்லன் அர்ஜுனுக்கு கொடுத்துருக்காங்க சார். அதை காட்டிலும் எவ்வளோ படங்கள் வந்தது, ஒரு சின்ன டியூரேஷனில் லாஜிக் மிஸ்டேக்ஸில் இருக்க நிறைய விஷயங்களுக்கு அர்ஜுனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் இந்த சைமா விருது தமிழுக்கான பெருமையை பார்க்க முடியுமா சார் இந்த வருடம்?
இல்லை, அதெல்லாம் பார்த்தது ஒரு காலங்க.
ம்
இப்போல்லாம் விருதுகள் வந்து கொடுக்கப்படுவதில்லை, எடுக்கப்படுவது. அதுக்கு வேறு ஏதாவது நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அதை வாங்குறதா மாறுது.
ம்
ஸோ அதனால் எந்த அவார்டுமே இப்போ ரொம்ப ரேராக ஆஸ்கார் லெவலுக்கு நீங்கள் போனீங்கன்னா
ஆஸ்காரே ட்ரிபிள் ஆருக்கு அப்படி தானே சார் சொல்லிட்டாங்க.
சொல்ல முடியாது. போகிற போக்கில் வந்து அதையும் கரெக்டாக்கி விட்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது சார். அதனால் இந்த விருதுகள்லாம் அவ்வளோ நம்ம ஜென்யூனாக இருக்கும்னு சொல்லலை, சொல்ல முடியாது.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து சார் கமர்ஷியல் ரேட்டடாக சினிமாவுக்குள்ளே பார்த்து ஒரு பக்கம் வேட்டையனை பேசுகிறோம், இன்னொரு பக்கம் கூலி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பேசி இவ்வளோ கதைக்களமாக வரக்கூடிய எவ்வளோ படங்களை மறக்கிறோம். இப்போ கடந்த வாரம் கூட எவ்வளோ படங்கள் ரிலீஸ் ஆனிச்சு, அதில் வந்து பேசும் பொருளாக உலக போராக இருக்கட்டும், லப்பர் பந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழிப்பண்ணை செல்லதுரை, இதெல்லாம் வந்து நல்ல படங்கள் அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் இது அதிக அளவில் விளம்பர ரீதியாக மக்கள்கிட்ட சேராமல் இருக்கிறதுக்கே பெரிய படங்களோட ப்ரொமோஷன் தானே சார் காரணமாக இருக்குங்க.
இல்லையே, லப்பர் பந்து உங்களுக்கு பெரிய அளவு ரீச் ஆயிருக்கு.
ம்
விமர்சகர்கள் வந்து அந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அது எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேருது.
கண்டிப்பாக.
இப்போ முதல் நாள் வந்து அவங்க தியேட்டர் கவுண்டிங் வந்து மறுநாளே அதிகப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த படத்தின் மீது ஒரு அட்டென்ஷன் இப்போ வந்திருக்கு.
ம்
ஸோ எப்போவுமே நல்ல படங்கள், மக்கள் ரசிக்கிற படங்கள்னால் எல்லாத்தையும் கடந்து அது ஓடும். ஒரு பெரிய படம் வந்து அதை ரசிக்கிற முடியாது.
சரிங்க.
இப்போ வாழை எடுத்துக்கங்களேன்.
ம் ஆமாம் சார்,
வாழை வந்து நடுவில் இந்த படம் வருது, விஜய் படம் வருது வருது ஒரு ரெண்டு நாள் கோட்டு போடுறாங்க, ரெண்டு மூணு நாள் திரும்ப வாழையை தூக்கி போட்டாங்க.
கோட் வருது.
அப்போ என்ன காரணம்னா, நல்ல படங்களை மக்கள் பார்த்தாங்கன்னா நீங்கள் அதை வந்து யாராலையும் அமுக்கவே முடியாது, அது பாட்டை ஓடும்.
ம்
அப்படி தான் இப்போ லப்பர் வந்து நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே சார், எனக்கு இந்த லப்பர் பந்துலேருந்து ஒரு கேள்வி இருந்தது. இது வந்து பெரிய டாப்பிக்காக போகும், இருந்தாலும் ரொம்ப ஷார்ட்டாக கேட்கணும்னு நினைக்கிறேன். அட்டகத்தி தினேஷ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து ஒரு ஃபைன் ஆக்டர் அப்படிங்கிறது, கொடுக்குற கேரக்டர் பயங்கரமாக பண்ணுவார் அப்படின்னு. ஆனாலுமே அவர் இன்ன வரை சினிமாக்குள்ள ஷைன் ஆக முடியாததுக்கான காரணம் அவர் பாரஞ்சித்தோட பட்டறையிலேருந்து வந்தவர் அப்படிங்கிற ஒரு டேக் இருக்கே சார், அது உண்மையா சார்? அது ஆக்சுவலாக?
இல்லை, அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்
அப்படிலாம் இங்கே யாருமே யாரையுமே பார்க்கறது இல்லைங்க.
ம்
நீங்கள் அது வந்து புதுசாக இப்போ கிரியேட் பண்ணி விட்டாங்க.
சரி.
அட்டகத்தி தினேஷுக்கு என்ன குறைங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஒரு முறை வந்து ப்ரொமோஷனுக்கு அட்டகத்தி தினேஷ் எதுக்குமே வர்றதில்லை.
ம் சரிங்க சார்.
அப்போ வந்து ஏதோ ஒரு ஆடியோ லான்ச்சு, நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து அட்டகத்தி தினேஷ் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் ஓடுது.
ம் ஓகே.
அப்போ வரவே மாட்டாருங்க, அவர் உறுதியாக வரமாட்டாருங்க, அவர் எதுக்குமே வர்றதில்லை, அவர் rajini ஆகிட்டார், அவர் அவர் அஜித் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சிட்டு இருக்கோம்.
ம் ம் சரி. ம் Okay sir.
அப்போ ஒருத்தர் சொன்னார், இருங்க நான் வர வச்சுட்டா என்ன பண்ணுறீங்க அப்படின்னாரு. சரிங்க பாருங்கன்னு ஃபோன் அடித்து, சார் உங்களுக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு முடியலையாமே, உங்களால் நடக்கவே முடியாத அளவுக்கு ஏதோ குளுக்கோஸ் எல்லாம் போட்டு வீட்டில் படுத்திருக்கலாமே, வேறு ஏதோ முக்கியமான வியாதி உங்களுக்கு வந்துருச்சாமேன்னு கேட்குறாரு.
ம் சரிங்க சார்.
ஏன் சார் இப்படி கேட்குறீங்க, நான் நல்லா தான் சார் இருக்கேன்.
ம்
இல்லை இன்றைக்கி ஏதோ அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு நீங்கள் வரமாட்டீங்க, இவ்வளோ பிரச்சனை இருக்குது உங்களுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க சார்.
ம் ம்
இல்லை இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் வரேன் சார்னு கிளம்பி வந்துட்டார் அவர்.
ரைட்டு, புரியுது சார்.
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி எதையாவது சொல்லி உங்களை வர வைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அவர் எங்கே இருக்கார்?
எல்லாரையும் விட தாண்டி விலகி வேற ஒரு இடத்துல இருக்கார், போய் ஜல்லாக மாட்டேங்கிறாரு.
ம்.
நீங்கள் ஒரு பத்து பேரோடு பழகும்போது தான் உங்களுக்கான வாய்ப்புகள் இங்கே திறக்கப்ப. ஹரிஷ் கல்யாண்லாம் இருக்காருன்னு வைங்களேன், யாரெல்லாம் முக்கியமான இயக்குனர், யாரெல்லாம் அசோசியேட் டைரக்டர்களில் ரொம்ப எதிர்காலத்தில் பெரிய ஆளாக வருவாங்கன்னு ஒரு கால்குலேஷன்லாம் இருக்கும். அவங்களே ஃபோன் பண்ணி பேசுவாங்க, தம்பி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, கதை எதாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படிம்பாங்க.
ஆமாம்.
இந்த முயற்சி இருக்குல்ல, இதுதான் ஒருத்தரை கொண்டு வந்து மேலே வைக்கும். இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் நான் வந்து ரஞ்சித் பட்டுறேன் அதனால என்னை ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்கிறதுலாம் அர்த்தமே கிடையாது.
ம். ம்.
சினிமாவில் நீங்கள் பழகணும். முதல்ல நீங்கள் எல்லாரோடையும் ஜோவியலாக பழகணும், முக்கியமாக இயக்குநர்களோட பழகணும். நடிகராக இருந்தாருன்னா ஜெயிச்சிட்டாருன்னா பிரச்சனை இல்லை, அவங்க தேடி வந்துடுவாங்க.
சரிங்க. ம்.
நீங்கள் ஜெயிக்கிற வரைக்கும் யாரெல்லாம் முக்கியமான இயக்குநர்களோ ஃபோனை போட்டானே எப்படின்னு இருக்கீங்க, ஃப்ரீயாக இருந்தால் உங்களை வந்து பார்க்கலான்னு இருக்கேனே, இது இன்றைக்கும் சொல்கிறாங்க. விக்ரம் ஃபோன் போட்டு வாய்ப்பு கேட்டதெல்லாம் உண்டுங்க.
ம்.
விக்ரம் எவ்வளோ கிட்டெல்லாம் கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம்.
பெரிய நடிகர் பெரிய இயக்குநர்களுக்கு அவர் ஃபோன் போடுவார், எப்படி இருக்கீங்க, மீட் பண்ணலாமா அப்படிம்பாரு. இப்படி தான் படங்கள் உருவாகுது. சும்மா நம்ம வீட்டிலே உட்காந்துக்கிட்டு எல்லாரும் தேடி வருவாங்க தேடி வருவாங்கன்னா வராது.
ம்.
சில பேருக்கு தான் அது வரும்.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து பார்க்குறப்ப நீங்கள் வேற சொல்கிறீங்க அந்த டைரக்டர்ஸ் கூட டச்லேயே இருக்குது அப்படின்னு. இந்த கேள்வியை நான் கேட்கறதுக்கான காரணமே என்னன்னா, இது not only Attakathi Dinesh இல்லை சார். இப்போ வந்து கலையரசனாக இருக்கட்டும், அவங்க இதுலேருந்து ரித்விகாவாக இருக்கட்டும், ஒரு டீமையே இவங்க எல்லாருமே வந்து அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பாரஞ்சித் படங்களை நடித்தனால தான் எங்களை வேறு படங்களே நடிக்க முடியலை, அதுக்கப்புறமா வேறு படங்கள் நடித்தாலுமே அது பெரிய அளவில் போக மாட்டேங்குது. சொல்லப்போனால் இப்போ வாழை படம் தான் கலையரசன் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ப நடித்து நல்லா ஒரு போன படம். இப்போ கலையரசன் தொடங்கி பல பேருமே அந்த ஜானின்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அவர் எல்லாருமே சொல்கிறது ஒரு விஷயம் அதானே சார், தங்கலான் போன்ற படங்களை தான் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது, மற்ற இயக்குநர்களே எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க சார்.
இல்லைங்க, அதில் நான் ஒத்துக்கவே மாட்டேன். அப்படியெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது.
உடன்பாடு கிடையாது. ம்.
நீங்கள் வந்து இந்த கேரக்டர் இந்த கதைக்கு தேவை அப்படின்னா அது யாராக இருந்தாலும் கூப்பிடுவாங்க.
Okay sir.
அப்படிலாம் இங்கே பாரபட்சம் பார்த்தா தான் எனக்கு தெரியல. இவங்க வேணால் தனக்குள்ளே ஒரு ஓட்டை கிரியேட் பண்ணி ஆமை மாதிரி அதுக்குள்ளே பூந்துக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல.
ம்.
நீங்கள் வெளிப்படையாக எல்லாரோடையும் பழகும் போதும், ஃபோன் பண்ணி பேசும்பொழுதும், அல்லது குறைந்தபட்சம் தயாரிப்பு நிர்வாகிகள்னு எல்லா கம்பெனிலையும் இருக்காங்க, என்னண்ணே ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கண்ணே அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவங்களே கூப்பிட்டு வந்துடுவாங்க உங்களை உள்ள.
ம். ஆமாம்.
ஸோ அதனால் நீங்களே ஒரு கூட்டை இங்கே உருவாக்கி வச்சுருக்கீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், ஃபைனலாக ஒரு கேள்வி கேட்க நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, லைக்காவோட கடைசி நம்பிக்கையான வேட்டையன் பற்றின அப்டேட் வந்துருச்சு. அஜித் ரசிகர்களோட ஒரு நம்பிக்கையாக இருக்கிற விடாமுயற்சியை பற்றின அப்டேட் இல்லை சார். அது என்ன மாதிரியான கண்டிஷனில் இருக்குது, அந்த படம் என்ன மாதிரியான கிளைமேக்ஸில் இருக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை பயங்கரமாக பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை ஒன்றும் இல்லைங்க, இன்னொரு பத்தோ அல்லது பன்னெண்டு நாளோ ஷூட்டிங் இருக்குது. ஒரு அஞ்சு நாள் சாங்கு, ஒரு அஞ்சு நாள் வந்து பேட்ச் ஒர்க்கு.
ஓகே சார். ஓகே. மறுபடியும் அசர்பைசானா சார்?
இது இல்லை இல்லை இப்போ இந்த முறை இத்தாலி போகிறாங்க.
ம்.
சாங்குக்கு வந்து இத்தாலி போயிட்டு சென்னையில் வந்து பேட்ச் ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே.
அதோட படம் முடியுது.
ஓகே.
இப்போ எடுத்த வரைக்கும் இழைச்சி இழைச்சி ரெடி பண்ணியிருக்காரு மகிழ் திருமேனி. அல்டிமேட்டாக இருக்குன்றாங்க.
ம்.
ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். இவ்வளவு நாள் தயாரிப்பு நிறுவனமும் மகிழ் திருமேனியும் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலனாக இருக்குங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க இந்த ஃபுட்டேஜை பார்த்தவங்க.
ஒரு பலன்.
ஸோ அதனால் இந்த மிச்ச வேலையும் அவங்க முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் பார்ப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு ரிலீஸ் டேட்டு என்னன்னே தெரில.
ம்
தீபாவளின்னு பிளான் பண்ணாங்க, அது இப்போ கை நழுவி போயிடுச்சு. டிசம்பர்னு பிளான் பண்ணியிருக்காங்க. மகிழ் திருமேனி எவ்வளோ ஸ்பீடாக போவாருன்னு தெரில, அவங்களுக்கு அவருடைய வேகம் தான் தடுக்குது.
ம்
ஒருவேளை அதையும் ஒரு முடிச்சு கொடுத்துட்டாருன்னு வைங்க, கைக்கு மெட்டீரியல் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் தான். இவங்க திகட்ட திகட்ட ப்ரொமோஷன்.
ஃபுல்லாக. ஏன்னா சார் இந்த பீரியாட்ரிக் ஃபிலிம் அப்படின்னா ஒன்று ஓப்பனாக சொல்லிடணும், இது ஒரு பீரியாட்ரிக் ஃபிலிம், இது இந்த ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சில் எடுத்த எடுக்கப்பட்ட காலக்கதைன்னு சொல்லிடணும். இல்லையா கரண்ட்டில் ப்ரெசென்ட்டில் இருக்க மாதிரியான ஒரு ஒர்க் இருக்கும். ஆனால் நமக்கே தெரியும் விடாமுயற்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போ அந்த படம் அவுட் வரும்போதே ரெண்டு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறப்ப அந்த வலிமை மாதிரி அந்த லாக்டவுனுக்கான அந்த பீரியாட்ரிக் லேக் அடிச்சிடாதா சார்?
இல்லை, நீங்கள் அந்த மாதிரி சப்ஜெக்டாக இது இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
ஆமாம். ஸோ அதனால் வந்து ஏன்னா சில நேரம் சப்ஜெக்டை கவுத்து விட்டுரும், இது இந்த இந்த லேக் வந்து தெரிஞ்சிடும் படத்தில். இதை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், காத்திருந்து பார்ப்போம். அஜித் ரசிகர்களும் பெருமளவில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லதே நடக்கும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.